சிக்கன் குழம்பு வைக்கிறோம், வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ சிக்கனை வந்து நல்லா கழுவியாச்சு, மஞ்சத்தூள்லாம் போட்டு. இப்போ கடாயை வச்சு அந்த சிக்கனை மட்டும் வெறுமனாக வறுத்து எடுக்க போகிறோம். அந்த கொழுப்பு சத்தெல்லாம் எடுத்துருவோம். பாருங்கள், அந்த கொழுப்புலாம் அப்படியே நல்லா வதங்கின பிறகு பாருங்களேன், ஒரு கொழுப்பு மாதிரி வரும். இந்த பாருங்கள் வந்திருக்கா. இந்த மாதிரி எடு வ நல்லா வதக்கிடுங்க. இந்த கொழுப்பு வர அளவுக்கு வதக்கி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அது ஒரு இதில் ஊற்றி வச்சுருங்க கிண்ணத்தில். இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, இலை எல்லாத்தையும் போட்டுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. சும்மா ரெண்டு வெங்காயம் போதும். பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க கொஞ்சம் பொன்னிறமாக. தக்காளியும் போட்டுருங்க. தக்காளியும் போட்டு அதையும் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்புலாம் போட்டு வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைக்கல, அதனால் கடையில் வாங்கி போட்டிருக்கேன். நல்லா அது மாதிரி வதக்கிடுங்க. இப்போ நம்ம சிக்கனை பொரித்து வச்சு வச்சுருக்கோம்ல எண்ணெய், அதையும் எடுத்து ஊற்றிக்கலாம். அதையும் போட்டு ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலரி விடுங்க. மசாலா நான் எல்லாம் கலந்து வச்சு அரைச்சி வச்ச மசாலா, குழம்பு மசாலா அது தான் இப்போ போட்டிருக்கேன். அதையும் வதக்கி இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு, ரொம்ப ஊற்றாதீங்க, சிக்கன் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ கலரிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த குழம்புலையே போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதில் கட் பண்ணி இந்த பாருங்க போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரிட்டு மூடிடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். குழம்போட கலரே பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. குழம்பு மசாலா மட்டும் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடாமல். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.